மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மா மாரியப்பா பாண்டியன் தற்சமயம் நெல்லை மாவட்ட காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முக்குலத்தோர் சமூகத்தை இழிவாக பேசியதாக கூறி தற்சமயம் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மா மாரியப்பா பாண்டியன் தற்சமயம் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மா மாரியப்பா பாண்டியன் தற்சமயம் நெல்லை மாவட்ட காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முக்குலத்தோர் சமூகத்தை இழிவாக பேசியதாக கூறி தற்சமயம் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் மா மாரியப்பா பாண்டியன் தற்சமயம் கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.